அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதத்துல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் வளர்ப்பறை சுபமுகூர்த்த நாட்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வைகாசி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, வைகாசி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை, வைகாசி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, வைகாசி பதினான்காம் தேதி புதன்கிழமை, வைகாசி இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை, வைகாசி இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, வைகாசி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய எட்டு நாட்கள் வைகாசி மாதத்துல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களாகும். இதுல வைகாசி பதினான்கு, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து ஆகிய நான்கு நாட்களும் வளர்ப்பறை சுபமுகூர்த்த நாட்களாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஜனவரி முதல் டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய சுப முகூர்த்த நாட்களை பற்றின பதிவு மற்றும் தை மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.